வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் ஜிடிபியில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. இந்திய அளவில் மகாராஷ்டிராவிற்கு பிறகு இரண்டாவது இடத்தில் உத்தரப்பிரதேசம் தான் இருக்கிறது அப்படின்னு வலதுசாரி ஊடகங்கள் எல்லாம் அதை போட்டு, அது ஏதோ ஒரு சைட்டில் இருந்து வந்திருக்குன்னு எடுத்து போட்டு அதை பலரும் பாராட்டி, பார்த்தீங்களா ஊபி வந்துருச்சு, ஏதோ பிஜேபி ஸ்டேட்னாலே ஒஸ்ட்டுன்னு சொன்னீங்க, மாட்டு மூத்திரம் குடிப்பாங்கன்னு சொன்னீங்க, சங்கி வந்து இருக்கிற இடம் பின்தங்கி இருக்கிறது, கல்வியில் பின்தங்கி இருக்குது, அப்படி இப்படிலாம் சொன்னீங்களே, பார்த்தீங்களா நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி வளர்ச்சியில் உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடம் வகிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உண்மைக்கு மாறான அப்பட்டமான ஒரு பொய் செய்தியை பரப்பியிருந்ததை நம்ம ஜீவா டுடேல எடுத்து சொன்னேன். ஆர்பிஐ புள்ளி விவர கணக்கோடு எடுத்து சொல்லியிருக்கு, இது உண்மை அல்ல, இப்படி ஒரு சம்பவம் நடக்கலை. ஆனால் வலதுசாரி ஊடகங்கள் வட இந்தியாவில் இது ஒரு பெரிய பிரச்சாரமாக்கி உத்தரப்பிரதேசம் வளர்ந்து விட்டது, உத்தரப்பிரதேசம் வேற லெவலில் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. ஏற்கனவே குஜராத் குறித்து நிறைய வெளிநாட்டு படங்களை ஒப்பிட்டு இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தல் பரப்புரைக்கு முன்பு உங்களுக்கு நினைவு இருக்கும், குஜராத்தை வந்து அமெரிக்கா, சிங்கப்பூர் போன்ற பேருந்து நிலையங்கள், அங்குள்ள ரயில் நிலையங்களோடு ஒப்பிட்டு இதுதான் குஜராத், குஜராத் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரத்தை செஞ்சு இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பதினெட்டு வயது இளைஞர்கள் மத்தியில் மோடி வந்தால் நாடு வளர்ச்சி அடையும், ஊழல் ஒழிந்து விடும் அப்படிங்கிற பிரச்சாரம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பல முறை தமிழ்நாட்டிலேயே பல பேர் வந்து அந்த சமயத்தில் வாக்களித்தாங்க. யாருக்குன்னா பிஜேபிக்கு இல்லை, மோடிக்காக. ஏனென்றால் குஜராத்தை அவர் அப்படி வைத்திருக்கிறார், ஆகவே அவர் பிரதமரானால் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த வாக்களித்த பலருக்கும் வந்து சாதி உணர்வாளர்களோ மத வெறியர்களோ கிடையாது. அவங்க ஏதோ வளர்ச்சி வந்துடும், நாட்டில் ஊழல் ஒழிஞ்சிரும், குஜராத் மாதிரி தமிழ்நாடு மாறிடும். ஆனால் குஜராத் எப்படி இருக்குங்கிறது அங்கே பல பேர் போனதுக்கப்புறம் தான் தெரிந்தது. அது அப்படி ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலம் அல்ல, எல்லா மக்களும் அங்கே வளர்ச்சி பெற்ற பகுதியாக அது இல்லை. அது குறித்து சிஜி கிராஃபிக்ஸ் ஒர்க்கில் இந்த மாதிரி பரப்பியிருக்கிறாங்கங்கிற ஒரு செய்தியெல்லாம் வந்துச்சு. இப்போ அதற்கும் குறையாமல் உத்தரப்பிரதேசத்தை இப்போ மீண்டும் மீண்டும் வளர்ச்சி பெற்ற மாநிலம், அது வந்து ஜிடிபி வந்து அங்கே வந்து தமிழ்நாட்டை விட நல்லா இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை உயர்த்துவது என்பது அவர்களுடைய ஒரு ஒரு பணி என்றால் மிக முகாமையான பணி தமிழ்நாட்டை மட்டுப்படுத்துவது. தமிழ்நாடு அப்படி ஒன்றும் வளர்ச்சி பெற்ற மாடல்லாம் இல்லை, இங்கே யாரும் கல்வி கிடையாது, ஐயோ வேலை வாய்ப்புலாம் இங்கே வளரவே இல்லை, ஐடிலாம் இங்கே வளரவே இல்லை. இப்படியெல்லாம் கூட மனசாட்சி இல்லாமல் அவர்கள் பொய் பேச வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஓரளவுக்கு இந்தியாங்கிற நாட்டை பற்றி அறிந்த யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு இணையாக பக்கத்தில் கூட வர முடியாத ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேசங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருப்பினும் இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை இவங்க பண்ணி கொண்டு இருக்கிறாங்கன்னு ஜீவா டுடேல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்பு நான் வந்து அது ஒரு வீடியோ போட்டேன், உங்களுக்கு நினைவு இருக்கும். ஜிடிபியில் நம்ம தமிழ்நாட்டை முந்திரிச்சா ஊபி அப்படின்னு நான் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அருணா படம், இவங்க இந்த மோடி ஊடகங்கள் இப்படி பரப்புகிறாங்க, வட இந்திய ஊடகங்கள் திட்டமிட்டு உத்தரப்பிரதேசத்தை ஹைப் பண்ணுறாங்க, பொய், இது ஆர்பிஐ அம்பலப்படுத்தி இருக்கிறது அப்படின்லாம் போட்டேன். இப்போது அந்த செய்தியை முன்னாள் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய P T R அவர்கள் மிக அழகாக விரிவான ஒரு கட்டுரையாக எழுதி தனது எக்ஸ் பக்கத்தில், Twitter பக்கத்தில் அதை பதிவு செஞ்சிருக்கார். அதில் அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார், எப்படிப்பா ஒரு மனசாட்சி இல்லாமல் இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்கீங்க? ஆர்பிஐ பக்கத்துலேருந்து அவரும் அந்த வெப்சைட்லேருந்து எடுத்து போட்டு எப்படி இது, எப்படி உங்களால் பேச முடியுது? வரலாற்றில் அவர் சொல்கிறார், வரலாற்றில் இப்படி ஒரு மோசமானவர்கள் காலகட்டத்தில் இருக்கிறோங்கிற மாதிரி ரொம்ப மனவேதனையாக அதில் பதிவு செஞ்சுருக்கார். ஏன்னா எல்லளவு கூட உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை இந்த அளவுக்கு பதிவு செய்கிறீங்களே, அது யாருமே நம்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் திருப்பி திருப்பி சொல்கின்ற அந்த கோயப்பல்ச தத்துவம் இருக்கும் அப்படிங்கிற அச்சப்படுகிற அளவுக்கு அந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். அவர் ஒரு பொருளாதாரத்தில் மிக பாண்டித்யம் பெற்ற ஒரு வல்லுநர். அவர் வந்து இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும்னா கூட ஒரு கிட்டத்தட்ட அதில் ஏதோ ஒரு உண்மைக்கு பக்கத்தில் சில புள்ளி விவரங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு ஜிடிபியில் இவங்க தான் வளர்ந்துருக்கிறாங்க, தமிழ்நாடு அதுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து தான் இருக்குன்னா இதை விட கேவலம் என்ன இருக்குது? இதையும் உடனே பரப்புவதற்கு ஊடகங்கள் இருக்குங்கிறதா ரொம்ப நம்ம வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். இப்படி அவங்க பரப்புறது இருக்கட்டும், இதை எப்படி எந்த செக் பண்ணாங்க இப்படி ஒரு மோசமான ஒரு பொய்யை? இது சாதாரண பொய் இல்லைங்க, இது எவ்வளோ பெரிய பொய் பாருங்கள். தமிழ்நாட்டை, தமிழர்களுடைய உழைப்பை, தமிழ்நாடு கொடுக்கின்ற ஜிடிபியை, நம்மளுடைய வரிப்பணம் எல்லாற்றையும் இழிவுபடுத்துகிற விஷயம். அப்போ இவர்களுக்கு வந்து ஒரே டார்கெட் தமிழ்நாடு தான். இந்தியாவிற்குள் இருக்கின்ற ஒரு மாநிலமான தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் இழிவுபடுத்தணும், இவர்களை விட நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லணும். நான் என்ன சொன்னேன், இவர்களை விட இவர்கள் நல்லா இருக்கட்டும்னா நல்லா இருக்கட்டும், அதில் எந்த வித நமக்கு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நல்லா இருக்கிறத போடுங்க, சம்மந்தமே இல்லாமல் தமிழ்நாட்டை அவமானப்படுத்துவது. கல்வியில் யார் நீங்கள் யார் முதலிடம் இருக்கிறா? இன்னைக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் என்ன நடந்துச்சு? பிரதமர் வந்து தமிழ்நாட்டினுடைய இந்த நிலையை பார்த்து அவரால் மறுக்க முடியுதா? எத்தனை பெண்கள் ஹிஜாப் அணிந்த பெண்கள், எத்தனை எத்தனை பிற்படுத்தப்பட்டோர், எத்தனை இடஒதுக்கீடு, எவ்வளோ பழங்குடியின மாணவர்களை உயர்கல்விக்கு பிஹெச்டியில் அனுப்பியிருக்கிறது இந்த தமிழ்நாடு. ஆளுநர் உட்கார்ந்துருக்காரே சாட்சியமா, தமிழ்நாட்டில் கல்வி சரியில்லை, மருத்துவம் தர இல்லை, சுகாதாரம் தர இல்லை, நீட்டு வந்தால் தான் எல்லாற்றையும் தீர்க்க முடியும் என்று சொன்ன ஆர் என் ரவி உட்கார்ந்துருக்கிறாரே, சொல்ல வேண்டியதானே தமிழ்நாட்டில் எங்கள் உத்தரப்பிரதேசம் பீகார் அளவுக்கானலாம் நீங்கள்லாம் ஒன்றும் வளரவில்லை என்று அந்த மேடையில் பதிவு செய்ய வேண்டியதானே. அங்கே லிஸ்ட்டுக்கு வாசிக்கிறாரே முதலமைச்சர், என்னென்ன லிஸ்ட்டு என்னென்ன இருக்குது, எந்தெந்த இதில் நாங்கள் வளர்ந்துருக்கிறோம், தேசிய தரவரிசை பட்டியல் எல்லாத்துலேயும் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரே, மறுக்க வேண்டியதானே? இல்லை இல்லை எங்கள் உத்தரப்பிரதேசம் தான் எல்லாவற்றிலும் முதலிடம் இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்ல முடியாது. ஏன்னா தரவுகளும் கிடையாது, அது உண்மையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு அப்பட்டமான பொய்யை நீங்கள் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கட்டுப்படுத்தியது தமிழ்நாடு.
கட்டுப்படுத்தாமல் ம அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொண்டது உத்தரப்பிரதேசம். அரசின் எந்த ஒரு ஒழுங்குக்கும் கட்டுப்பாட்டுக்கும் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் என்று இருக்கின்ற மாநிலமாக அவர்கள் இருக்கிறாங்க. மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த மக்கள் திரள் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி திறனில் எந்த அளவுக்கு பங்களிக்குது? தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைவாக இருக்குது. ஆனால் இந்த மக்கள் ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிறாங்க? ஒப்பிட்டு பாருங்கள். மனசாட்சி இருக்கா? தமிழ்நாட்டை நீங்கள் வணங்கணும், தமிழ்நாட்டை நீங்கள் கொண்டாடணும், தமிழ்நாட்டை நன்றியுடன் நினைத்து பார்க்கணும். யார்? வட இந்தியர்கள், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா உங்களுக்கும் சேர்த்து வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிறது. தகவல் தொழில்நுட்ப துறையில், அறிவியல் துறையில், மருத்துவத்துறையில், கல்வித்துறையில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கின்ற இடத்தில் தமிழ்நாடு இருக்குது. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டை மட்டப்படுத்தணும், கொச்சைப்படுத்தணுங்கிறதுக்காண்டி உத்தரப்பிரதேசத்தோட குறைவாக இருக்குன்னு நீங்கள் போடுறீங்களே, அதான் சாட்டை எடுத்திருக்கிறாரு. மீண்டும் களத்திற்கு PTR வந்திருக்கிறார். அன்னைக்கு ஜீவா டுடே சொல்லுது, ஆர்பிஐ புள்ளி விவரங்கள்லாம் இப்படி போட்டிருக்கீங்க, இது தப்பு அப்படின்னு. இன்னைக்கு PTR போன்றவர்கள் சொல்லும்போது இது இந்திய அளவில், தேசிய அளவில் இது கவனப்பெறும். PTR பேச ஆரம்பிக்கிறார். தேசிய அளவில் பொருளாதார நிபுணர்கள் இதை கவனிப்பாங்க. அப்போ உத்தரப்பிரதேசம் ஒன்றுமே இல்லைங்கிற செய்தி மீண்டும் ஒரு முறை மறு உறுதி செய்யப்படும். தமிழ்நாடு மேலே இருக்குங்கிற செய்தி மீண்டும் ஒரு முறை விவாதமாகும். எந்த தமிழ்நாடு வளரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த தமிழ்நாடு உண்மையில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய சனாதன இந்துத்துவ கொள்கையிலிருந்து இது வேறுபட்டு இருப்பதால் பொருளாதாரத்திலும் வளருது, கல்வியிலும் வளருது, சமூக வளர்ச்சி குறியீட்டிலையும் வளருதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதைத்தான் PTR வந்து மிக அழகாக எடுத்து கோடிட்டு காண்பித்திருக்கிறார். ஆர்பிஐ புள்ளி விவரத்தோடு போட்டு அந்த டயக்ராம் டிஃப்ரெண்ட்டோடு போடுறார். தமிழ்நாடு எவ்வளோ இருக்குது, உத்தரப்பிரதேசம் எவ்வளோ இருக்குன்னு அந்த வித்தியாசத்தோடு போட்டு PTR அவர்கள் வந்து மிக அழகாக இந்த விஷயத்தை வந்து பதிவு செய்கிறார். இந்த மாதிரிலாம் இருக்குது, ஆனால் இவ்வளோ மோசமாக அவங்க பொய் சொல்கிறாங்க, கூச்சப்படாமல் பொய் சொல்கிறாங்க, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கட்டுரையை வெளிப்படுத்தியிருக்கிறார். PTR போன்றவர்கள் இது மாதிரி தொடர்ச்சியாக எழுதணும், தொடர்ந்து பதிவு செய்யணும். ஏன்னா அவர் நிதியமைச்சராக இருந்தபோது தொடர்ச்சியாக நிர்மலா சீதாராமன் அவரை குறிவைத்தே இயங்கினார்கள். இதெல்லாம் நம்ம கவனித்தோம். சுப்ரீம் கோர்ட்லேருந்து பலரும் வந்து PTR கேட்குறாரு, ஜிஎஸ்டி வரி கேட்குறாரு, ஜிஎஸ்டி கவுன்சிலில் சண்டை போடுகிறார், முறையிடுகிறார், மாநில சுயாட்சி டேக்ஸ் குறித்து பேசுகிறார், எங்களுக்கு வர வேண்டிய நிதிங்கிறாருங்கிறது பெரிய பேசுபொருளாச்சு. இப்போது இந்த நிலையில் மீண்டும் களத்தில் PTR அவர்கள் சாட்டை எடுத்திருக்கிறார், களத்திற்கு வந்திருக்கிறாருங்கிறப்ப கண்டிப்பாக பொய் பிரச்சாரம் செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசம்தான் சிறந்தது என்று பரப்பக்கூடிய சங் பரிவாருக்கும் அது ஆதரவு ஊடகங்களுக்கும் நெஞ்சம் பதறத்தான் செய்யும், பதறத்தான் செய்யும். அப்படி ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டியது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தேவையாக இருக்கிறது. பொய் பேசுபவர்களுக்கு பதட்டத்தை தரணும்னா PTR போன்றவர்கள் தொடர்ந்து களத்திற்கு வரணும். புள்ளி விவரங்களுடன் ஆதாரங்களுடன் உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக கட்டுரைகளை எழுதி கொண்டே இருக்கணும். க நீங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுதுங்கிற உண்மையை சொல்லணும். நிதி பகிர்வில் வஞ்சிக்கப்படுது, ஜிடிபி விவகாரத்தில் உண்மைக்கு மாறாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்நேரம் வட இந்தியாவில் பரக்கி பரப்பியிருப்பாங்க, பார்த்தீங்களா எப்பேற்பட்ட ஆட்சி, பாஜக ஆட்சி, உத்தரப்பிரதேச ஆட்சி, இதுதான் சிறந்த ஆட்சியா, தமிழ்நாடு ஒன்றுமே இல்லையான்னு. இப்போல்லாம் அங்கே இப்போ இந்த அளவுக்கு டீப்பாக அனலைஸ் பண்ணாத பல பேர் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு நம்புவதற்கான அபாயங்கள் இருக்குது.
அதான் உண்மை செப்பல் போட்டுட்டு வந்துடுறேன்னு முடிவு செய்யும்போது போய் ஊரை சுற்றிட்டு வந்துருமா. அது மாதிரி தமிழ்நாடு தான் உயர்ந்த இடத்தில் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதை விட உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை மிஞ்சிருச்சுங்கிற போய் ஊர் சுற்றிட்டு வந்துருங்கிற மாதிரி வட இந்தியாவிலெல்லாம் எளிதில் நம்புவதற்கான அபாயம் இருக்கிறது. ஆகவே PTR போன்ற நேஷ்னல் ஃபிகர், நேஷ்னல் பர்சனாலிட்டி ஆட்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய எக்ஸ் தளத்திலோ அல்லது வேறு தளத்திலோ அல்லது வேறு ஒரு வடிவிலோ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு நிதி உரிமைக்காக ஜிடிபி விவகாரத்தில் உண்மை என்ன, ஜிஎஸ்டி விவகாரத்தில் உண்மை என்பதை தொடர்ச்சியாக பதிவு செய்யணும் அப்படிங்கிறத ஜீவா டுடே ஒரு கோரிக்கையாகவே கேட்டுக்குது. மதன் கௌரி போன்றவர்கள்லாம் வந்து இதுக்கு தான் எங்களுக்கு PTR வேணும்லாம் கீழே பதிவு போட்டதெல்லாம் பார்க்குறோம். எது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் அர்ணாப் கோசாமி இந்த மாதிரி நிறைய பேர் அங்கே ஊடகங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு எதிர்க்கட்சிகளை விமர்சிக்கிறது, இந்தியா கூட்டணியை விமர்சிக்கிறது, தமிழ்நாட்டை விமர்சிக்கிறதுன்னு இருக்கீங்க. ஆனால் PTR போன்ற ஒரு சிலர்கள் வைக்கின்ற அழுத்தமான உண்மையுடன் கூட ஆதாரங்களுக்கு உங்களால் ஒருபோதும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் PTR சொல்வது பொய்யாக இருந்தால் மறுத்து நீங்கள் பேசுங்க பார்ப்போம். மறுத்து இவர் சொன்னது ஒன்று கூட உண்மை இல்லை என்று நீங்கள் பதிவு செய்யுங்க பார்ப்போம். பண்ண முடியாது. ஏனென்றால் அவர் சொல்லியிருப்பது உண்மை, நீங்கள் பரப்புவது வதந்தி, அவதூறு. இது போன்ற தொடர்ச்சியான விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.